சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பான வழக்கில் தேசிய மகளிர் ஆணைய குழுவினர் இன்று விசாரணையை தொடங்கியுள்ளனர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவியை சில தினங்களுக்கு முன் ஞானசேகரன் என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தின் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளது. அந்த குழுவினர் நேற்று விசாரணையை தொடங்கினர். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் உண்மை கண்டறியும் குழுவை தேசிய மகளிர் ஆணையம் அமைத்தது. அந்த குழுவில் இடம்பெற்றுள்ள ஆணையத்தின் உறுப்பினர் மம்தா குமாரி, ஓய்வு பெற்ற IPS அதிகாரி பிரவீன் தீக்ஷித் ஆகியோர் நேற்றிரவு சென்னை வந்தனர். இன்று காலை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு சென்ற மகளிர் ஆணைய குழுவினர் மாணவிகளை சந்தித்து விசாரணையை தொடங்கினர். பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பேராசிரியர்களிடமும் அவர்கள் விசாரணை நடத்தினார்கள். பாதுகாப்பு குறைபாடுகள், பாதிக்கப்பட்ட மாணவி அளித்த புகார் தொடர்பான FIR வெளியானது எப்படி என்பது குறித்தும் கேட்டறிய உள்ளனர். தவிர மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இடத்தையும் மகளிர் ஆணையக் குழுவினர் பார்வையிடுகிறார்கள்.